என்னை பேச வைத்ததாக்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். ரைட், இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வேணும் என்று ஆசை மட்டும் இருந்தால் போதாது. அதற்கான சிறிய சிறிய முயற்சிகளை நாம் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருந்தோமானால் அந்த நாம டிசர்வ் பண்ற அந்த பொருளுக்கும் பொருளோ உறவோ ஏதோ சரி, அதுக்கும் நமக்கும் இடையிலான டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நாம செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று, தொடர்ந்து முயற்சி செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். அது முயற்சி என்பது உடல் உழைப்பாக மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. மூளையை பயன்படுத்தி, அதாவது சிந்தனை தெளிவாக இருந்தால் எந்த செயலும் சிறப்பாக முடியும். எனவே அதை சார்ந்து சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். என்ன செய்தால் இது சரியாக வரும், என்ன செய்தால் நாம் இதை அடைய முடியும், இந்த இலக்கை அடைய முடியும் என்பது பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உடல் உழைப்பு மட்டும்தான் ஒருவனுக்கு வெற்றியை தரும் என்பதில்லை. அப்படியானால் கூலி வேலை செய்பவன் நேரம் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்க வேண்டும். எனவே எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்க வேண்டும். கேட்பதோடு மட்டுமில்லாமல் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் சிந்தித்து ஒரே இடத்தில் இருந்தீர்களானால் சிலந்தி கூட உங்களை சிறைபிடிக்க சிறைபிடிக்க வாய்ப்பு இருக்கின்றது. எனவே உங்களுக்கு தேவையானதை தேடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியாவது எடுத்து வைத்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான வெற்றி நிச்சயம். உங்களுக்கும் அந்த நீங்கள் டிசர்வ் பண்றதுக்குமான ஒரு டிஸ்டன்ஸ் வந்து எப்பொழுதும் குறைஞ்சு கொண்டே இருக்கும். வெற்றி வெகு தொலைவில் இல்லை. எனவே கீப் ட்ரையிங், விடாம முயற்சி செஞ்சு கொண்டே இருங்க. வெற்றி நிச்சயம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன். நன்றி, வணக்கம்.